இந்த நாட்டுல ஒரு சாபக்கேடு, நல்ல பொண்ணுகள்லாம் உண்மையா நேசிக்கிறேன்னு விட்டுட்டு ஊதாரி பையில கட்டிட்டு போவோம். ஏன் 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 இவ்வளவு கைதட்டுறாங்க தெரியுமில்ல? என் தம்பிகள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கான். ரஜினிகாந்த் ரசிகர்களே என்கிட்ட எடுத்து சொல்லிட்டாங்க, என்ன நீங்க இதை பேசாதீங்கன்னா நாங்களே சொல்லிட போறோம்னே, அவர்கிட்ட வராதீங்கன்னு. ஒரு தம்பி எழுதுறான், எப்பத்தான் உங்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு நடக்கும், புது புது இந்தியாவா பெத்து கொடுத்து போயிட்டு பெரிய பெரிய பிரச்சனையா இருக்கு, எப்பதான் நீங்க இதை பண்ணிக்குவீங்க? இந்த வரி என்ன வரி? இந்த இல வரி மல்லையா சாராயம் காய்ச்சறான், அதுக்கு வரி இல்லை. அம்பானி பெட்ரோல் விற்கிறாரு, அதுக்கு வரி இல்லை. எங்க அப்பத்தா ஓலை கொட்டா முளையுது, அதுக்கு வரி. ஏண்டா டேய், உங்களை எல்லாம் பணத்தை சுத்த பாய் இல்லாம ஆக்கிறோம் நாங்க, பார்த்தே இருங்க நீங்க. ஐயோ பயலுங்களா. சீமான் என்னப்பா அதுக்கு ஏதாவது சொன்னாராப்பா? அவர் வாயில புண்ணுங்க, அவர் படுத்துட்டாரு. சும்மா கோயிலுக்கு கோயிலுக்கு காலை நின்று விட்ட மாதிரி எங்களை நின்று விட்டுருக்காங்க. அப்படியே முச்சந்திலேருந்து கத்திச்சாங்கன்னா ரஜினிகாந்த் வந்து நாட்டாள் வர்றா, அப்போ வர்றா. இந்த இந்த மோடி மஸ்தான்கள் கொண்டு வந்திருக்க gst வரி இருக்குல்ல, இது என்ன பொருளாதாரம் தெரியுமில்ல? அடாவடி பொருளாதாரம். என் வாழை தோட்டத்துக்கு வர்றதில்ல, வாழை கண்ணை நடுறதில்ல, அதுக்கு இலை வைக்கிறது இல்ல, மண் அணைக்கிறது இல்ல, உரம் போடுறதில்ல, இலையை கிழிச்சு விடுறதில்ல, ஒரு இளவு கர்மாந்திரம் பண்றதில்ல. நான் தூங்கும்போது தாரை வெட்டிட்டு போயிரு. இதான் என்ன எல்லாத்துக்கும் பாடினானே நம்ம பாட்டேன் வள்ளுவ பெருமகன். இந்த gst க்கு ஏதாவது பாடியிருக்கானான்னு பார்த்தேன். ரஜினிகாந்துக்கு ஒண்ணு பாடியிருக்காரு. என்ன பாடியிருக்காரு தெரியுமில்ல? எதிர்காலத்துல நம்ம பேரனுக்கு இது பெரிய சிக்கலா வரும்ட்டு, இனமின்றி இனமில்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும். எப்படி எப்படி சொல்லிட்டான் பாருங்க. டே, ஓ இனமில்லாதவன் உன் இனத்துக்காரன் போல நடித்து கொண்டு வருபவனுடைய ஆட்சி என்பது, ஆளுமை என்பது, அதிகாரம் என்பது விடை மகளிரின் மனம் போல வேறுபடும் என்று சொல்றான். வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. யாருக்கு பாடுறான்? ஐயா மோடிக்கு. இங்க பாருங்க, இங்க இங்க பாருங்க என்ன சொல்றாரு? இரவுல திருடன் கொள்ளைக்காரன் ஆயுதத்தை காட்டி அச்சுறுத்தி மக்களிடத்தில் பணத்தை பறிப்பது எவ்வளவு பெரிய கொடுமையானதோ அதை விட கொடுமையானது நள்ளிரவிலே சட்டம் இயற்றி குடிமக்களிடத்திலே அநியாயமாக வரி வசூலிப்பதென்றான். எப்படி யார் பாருங்க, ஒரு ஒரு புதிய ஒரு இந்தியாவை பெத்து போடுறது வேற நாட்டுக்கு போயிடுறது, நம்ம அனாதை பயிர்களை எடுத்து வளர்க்குறது. அப்படிதான் ஒரு நள்ளிரவுல பணம் செல்லாதுன்னு ஒரு புது இந்தியா பிரசவிச்சு விட்டாங்க. இப்போ ஒரு புது இந்தியா வந்திருக்குது. ஆளை காணா, இஸ்ரேலுக்கு போயிட்டாரு.
அதை பெத்து போட்டு அமெரிக்கா ஓடிட்டார், இதை பெத்து போட்டு இங்க போயிட்டாரு. ஒரு தம்பி எழுதுறான், எப்பத்தான் உங்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு நடக்கும், புது புது இந்தியாவா பெத்து போட்டு போயிட்டு பெரிய பெரிய பிரச்சனையா இருக்கு, எப்பத்தான் நீங்க இதை பண்ணிப்பீங்க? இந்த வரி என்ன வரி? இந்த இல வரி, இல வரி என்ன வரி? இங்க பாருங்க, மல்லையா சாராயம் காய்ச்சறான், அதுக்கு வரி இல்லை. அதானி அதான் இங்க அதானி மின்சாரம் எடுக்கிறாரு விற்கிறாரு, அதுக்கு வரி இல்லை. அம்பானி பெட்ரோல் விற்கிறாரு, அதுக்கு வரி இல்லை. எங்க அப்பத்தா ஓலை கொட்டா முடையுது, அதுக்கு வரி. ஏண்டா டேய், உங்களை எல்லாம் பணத்தை சுத்த பாய் இல்லாம ஆக்கிறோம் நாங்க, பார்த்தே இருங்க நீங்க யோக்கிய பயல்களா. ஓலை கொட்டானுக்கு வரி கேட்டா யாருக்கும் பாதிப்பு இல்லை, யாருக்கும் பாதிப்பு இல்லை. உணவுப் பொருள்களுக்கு நாங்க வரி போடல, அது எப்படி இங்க இங்க பாருங்க, உணவு பாதுகாப்பு மசோதால கையெழுத்து போடுறான், வர்த்தக அமைப்புல கையெழுத்து போட்டான். அதைத்தான் என் நம்பி கல்யாண சுந்தரம் கூட விலைக்கு பேசணும். நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க, என்ன நடக்குதுன்னா சில்லறையா எதையும் விற்க கூடாது. அண்ணாச்சி கடையில போய் ரெண்டு கிலோ அரிசி கொடுங்க அப்படின்னா நீங்க ஒரு தந்தி செய்தித்தாள் இருக்குல்ல, அதுல அப்படி சுத்தி ஒரு சணல்ல வச்சிருப்பாரு, கரெக்ட்னு ரெண்டு கிலோ அரிசியை போட்டு பருப்பு அரை கிலோ கொடுங்க, கிருக்குன்னு ஒரு பொட்டலம், ஐயா மிளகா நூறு கிராம் கொடுங்க பொட்டலம். இந்த பொட்டலத்தை காலி பண்ணிட்டான். சில்லறையா எதையும் விற்க முடியாது, பொட்டலத்துல தான் விற்கணும். பொட்டலத்துல விற்கிற அரிசி, பொட்டலத்தில் விற்கிற பருப்பு, பொட்டலத்தில் விற்கிற இந்த மைதா மாவு, கோதுமை மாவு, கோதுமை எல்லாத்துக்கும் அஞ்சு விழுக்காடு வரி. அப்புறம் உணவுப் பொருளுக்கு வரி இல்லைன்னா எப்படி? ஃப்ராடு பயிர் பூரா பித்தலாட்டம். ஊதுபத்திக்கு வரி, கொசுவத்திக்கு வரி, மெழுகுவத்திக்கு வரி, இதெல்லாம் அம்பானி அதானி தயாரிக்கிறேன். யார் தயாரிக்கிறா? யாரையும் பாதிக்காது, யாரையும் பாதிக்காது. பாதிக்காதுன்னா குஜராத்ல முதல்வராக இருக்கும்போது gst மசோதா ஹே குஜராத் மே சர்க்கார், இவங்க இவன் என்னது அப்ப சரியில்லை, இப்ப சரியாச்சா? என் பிணத்தின் மீதுதான் அதை நிறைவேற்ற முடியும். முழக்கமிட்டது யார்? ஐயா மோடி தான். இப்ப நிறைவேறிச்சே, பிரதமரா இருக்கீங்களா பிணமா இருக்கீங்களா என்னவா இருக்கிறீங்க? சேட்டை கேட்க ஆள் இல்ல, கேட்க ஆள் இல்ல. ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டு ஓடி போயிரு. இங்க பாருங்க, அடிச்சு கொலை பண்ணிவிட்டு தப்பிச்சு போய் தலைமறைவா இருப்பாங்க. ரகசியமா என்ன மாப்பிள்ளை என்ன நடக்குதுன்னு ரெண்டு நாள்ல ரெண்டு நாள்ல பெயில் கிடைச்சிடும், அப்புறம் வாங்க அங்கேயே இருப்பாங்க. நடக்குது இல்ல, ஒன்னும் சிக்கல்ல மச்சான், நாளைக்கு எப்படி வந்துருங்கிறாங்க. ஓகே, அது வரைக்கும் அது வரைக்கும் அங்கிட்டு தானே இருக்கீங்க, அது வரைக்கும் அங்கிட்டு தானே இருங்க. அப்புறம் இங்க வந்த பிறகு பின்ன கிடைச்சிருச்சு வாங்க மச்சான் வந்துடும். இப்ப சுத்திக்கிட்டு இருப்பாரு, இஸ்ரேல்ல இருக்காரு. அங்க வந்து ஒன்னும் பிரச்சனை இல்லை, எல்லாரும் சரியாயிட்டாங்க. சரியாயிட்டாங்க, இங்க சகிச்சுக்கிட்டாங்க.
சகிச்சுக்கிட்டேன். ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் கணக்காளர்களுக்கு ஆடிட்டர்களுக்கு கடிதம் எழுதுறாரு. எப்படி? ஜிஎஸ்டியின் வெற்றியை உறுதி செய்யுங்கள். வெற்றியை உறுதி செய்ய வேண்டியது மக்கள், கணக்காளர்கள் அல்ல, ஆடிட்டர்கள் அல்ல. மக்கள் உறுதி செய்யணும் வெற்றியை. அவ்வளவு ஆக சிறந்த திட்டம் என்றால் இதை ஆடிட்டர்கள் சொல்லி வெற்றியை உறுதி செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கு உனக்கு? கேட்கறதுக்கு பதில். அஞ்சு விழுக்காடு gst கனடா கல்வி மருத்துவம் இலவசம். இருபத்தெட்டு விழுக்காடு gst கல்வி மருத்துவம் இலவசமா கிடைக்குமா? இவங்களுடைய பொருளாதார கொள்கை எப்படின்னா, எல்லா நாடும் make in made in, China made in, Japan made in, Russia made in, America made in, India make in. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வாடகை தாய்முறை. வயிறு என்னது, கருப்பப்பை என்னது, புல் அவனது. நல்லா கவனிச்சுக்கிட்டீங்களா? இதான் மேக்கின். இங்க பாருங்க, தாய் பால் ஊட்டுறா. பெத்த தாய் குழந்தைக்கு பால் ஊட்டுகிற போது பால் தாயின் மார்லே குழந்தை பால் குடிக்கிற போதே அவள் மன நிறைவடைஞ்சிருவான். இதுதான் தற்சார்பு பொருளாதாரம். உங்க பிள்ளைகள் சொல்ற பொருளாதாரம். இதான் நாங்க சொல்ற make it India, made in India அல்லது மேக் it India பொருளாதாரம். பால் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போதே என் தாய் வந்து அவ தன் பிள்ளைக்கு பால் ஊட்டுறோங்கிற மன நிறைவு அடைஞ்சிருவா. ஆனால் இந்த வாடகை தாய் இருக்கிறாள்ல, பால் ஊட்டும் போது அவளுக்கு எந்த மகிழ்ச்சியும் வராது. பாலை கொடுத்து விட்டு காசு வாங்குறாள்ல, பால் ஊட்டுறதுக்கு காசு வாங்குறாள்ல, அந்த காசை வாங்குகிற போதுதான் அவள் மன நிறைவடைவாள். இது பெற்றதாய்க்கான பெற்றதாய் பொருளாதார கொள்கை, இது வாடகை தாய் பொருளாதார கொள்கை. இதை விடவெல்லாம் விளக்கமா உங்களுக்கு நான் பாடம் சொல்லி புரிய வைக்க முடியாது. அதுக்கு மேல என்ன, நீங்க எப்பவும் போல ரெட்டாலே உதயசூரியனுக்கு போடுங்க, அது அது ஒண்ணு உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே எல்லாத்தையும் எங்களை எல்லாம் தூக்கி சுடுகாட்டில் போட்டு போட்டு போங்க. ஆனா தண்ணி இல்லை கிண்ணி இல்லைன்னு ரோட்ல இருந்து போறானீங்கன்னு வைங்க, போலீஸ்காரர்கள் அடிக்க வேண்டியதில்லை, நாங்க வந்து அடிப்போம். நீ ஏதாவது ஒரு போராட்டம் கிராட்டத்தை கூப்பிடு, சீமான் என்னப்பா அதுக்கு ஏதாவது சொன்னாராப்பா, அவர் வாயில புண்ணுங்க, அவர் படுத்துக்கிட்டாரு. சும்மா கோயிலுக்கு கோயிலுக்கு காலை நின்று விட்ட மாதிரி எங்களை நின்று விட்டுருக்காங்க. அப்படியே முச்சந்திலேருந்து கத்திச்சாங்கடா, ரஜினிகாந்த் வந்து நாட்டாள் வர்றா, அப்போ வர்றா, என்ன இது, என்ன கொடுமையா இருக்கு இது. இதையெல்லாம் இதையெல்லாம் மாத்தணும்னு உங்க பிள்ளைகள் துடிக்கிறோம், தவிக்கிறோம். நீ ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, ஒரு சவால், ஒரு சவால். ஐம்பது ஆண்டுகளா ஐயா கருணாநிதி, அம் ஐயா எம்ஜிஆர், அம்மையார் ஜெயலலிதா மூணு பேரும் ஆண்டுக்காங்க. ஒரு அஞ்சாண்டு உங்க பிள்ளைகள் எங்கிட்ட, நீங்க எப்பவுமே என்ன தெரியுமில்ல, தமிழர்களுக்கு தனக்கிட்ட இருக்கிறத விட பிறர்களிடத்தில் இருக்கிறதா உயர்ந்தது. நான் ஒரு படம் எடுத்தேன், தம்பின்னு ஒரு படம். திரையரங்குல எல்லா வசனங்களுக்கும் கைதட்டு.
எங்க அண்ணன் சுபவீரபாண்டியன் அவர் தான் என்னை வளர்க்கிறார். அவர் கூடவே தான் நான் இருக்கிறேன். படத்தை தம்பி இந்த வசனத்துல நீ ஆடாடுதுன்னு நம்ப மாட்டேங்கிறார். அது ஒரு தமிழனின் ஒரு குணம். எங்க ஊர்ல கராத்தே டோர்னமெண்ட் பரமக்குடியில் நடக்குது, ரவி தேட்டர்லையும் செட்டியார் ஸ்கூல்லையும் நடக்குது. ரெண்டு முறை போய் நான் தான் வென்று வரேன். ராத்திரியில வந்து பரமக்குடியில இருந்து பேருந்துல பிடிச்சி வந்து வீட்டுல வந்து தூங்கிட்டேன். கொஞ்சம் இங்கெல்லாம் அடி கொஞ்சம் வீங்கி போச்சு. காலையில எந்திரிச்சு எங்க அம்மா அப்பா எழுப்பிட்டு, என்னப்பாச்சு வென் ஜெயிச்சிட்டப்பா. சிரிப்பு எங்க அம்மா அப்பா, என்னப்பா சொல்றாரு, மயன் வெல்லுவான்னு நம்பிக்கை இல்லை. ஏ பெத்த தாய் தந்தையரே நம்பலைன்னா ஊரா எப்படா நம்பும், உலகம் எப்படா நம்பும்? உங்க பிள்ளைகளை நீங்களே நம்பலைன்னா ஊரா எப்படி நம்புவான், உலகம் எப்படி நம்பும்? நாங்க தலைகளான்னு தான் கத்தி பாக்குறோம். ஆனா ஒரே ஒரு தடவைப்பா, ஒரு தடவை வாய்ப்பு கொடுப்பா. நானும் சொல்றேன், ஐயா நான் வாக்கு காணவில்லையா, உன் வாழ்க்கை காணையா, நான் வாக்கு கேட்டு வரல, வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கை கேட்டு வர்றேன், ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்துட்டு. யாரும் போடலைன்னு சொல்ல மாட்டேன். அங்கேயும் மானத்தாய்க்கும் மான தகப்பனுக்கும் பிறந்தவன் நாலே முக்கால் லட்சம் பேர் போட்டிருக்கான். ஒரு துளியும் நேர்மை இல்லாதவங்க ஜனநாயகத்தை பேசிக்கிறது, அது எனக்கிட்ட கேட்கறது. நீங்கள் நன்றாக தான் சொல்லுகிறீர்கள், எல்லாம் சொல்லுகிறார்கள், ஆனால் உங்கள் மக்கள் உங்களை ஆதரிக்கவில்லையே. அது ஒரு தடவை ஒரு தலை காதலா கூட இருக்கலாம். நான் காதலிக்கிறவங்க இந்த நாட்டுல ஒரு சாபக்கேடு, நல்ல பொழுதெல்லாம் உண்மையா நேசிக்கிறேன்னு விட்டுட்டு ஊதாரி பையில கட்டிட்டு போவோம். ஏன் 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 இவ்வளவு கைதட்டுறாங்க தெரியுமில்ல? என் தம்பிகள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கான். அதுதான் பிரச்சனை. இப்படித்தான் என் நிலைமை இருக்கு. தம்பிகள் நிலைமை மாதிரிதான் அண்ணன் நிலைமை இருக்கு. ஏன்னா அவன் அவங்க அவங்க பொண்ணை நேசிச்சிருக்காங்க, நான் என் மண்ணையும் மக்களையும் நேசிக்கிறேன். இப்படித்தான் அவங்க அதுதான் இருக்கிற பிரச்சனை. அதுல என்ன ஆயிடுச்சு, அவங்க நேசிக்கல. ஒரு தலை ராக மாதிரி அந்த சங்கர் செத்தவன்னு வந்து அழுது பயன் இல்லை. உங்க புள்ள சாகிறதுக்குள்ள நேசிச்சிருங்க, இல்லைன்னா அதுக்கப்புறம் நேசிச்சு அந்த பையன் கத்திக்கிட்டு இருந்தேன். வர சொல்லு, நானும் கேட்டேனே, ஒரே மேடையில ரெண்டு பேரும் நிக்கிறான். நான் வந்து அதை செய்வீங்க, நீங்க சொல்லுங்க என்ன செய்வீங்க? மேகதாதில் அணை கட்டணுமா கட்டப்படாது? நான் சொல்லுவேன், நீங்க சொல்லுவீங்களா? காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும், அமைக்கக்கூடாதா? காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்று சொல்லிட்டு கர்நாடகாக்குள்ள போயிட்டு நீங்க வர முடியுமா? இதெல்லாம் ஆகிற காரியம் இல்லை. ரஜினிகாந்த் ரசிகர்களே என்கிட்ட எடுத்து சொல்லிட்டாங்க, அண்ணே நீங்க இதை பேசாதீங்கன்னா நாங்களே சொல்லிட போறோம்னே, அவர்கிட்ட வராதீங்கன்னு.
ஆ, பல பேர் என் கட்சிக்கு வந்துட்டேன், சும்மா போய் இப்ப போய் கட்சியா இருக்கும் குச்சியா இருக்கும், என்ன சும்மா இது? இது பிரபாகரன் பிள்ளைகளின் யுகம், அவனுடைய காலம் இது. இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக போராடி ரத்தம் சிந்திய மா வீரர்களின் கனவு நனவாக போகிற காலம் இது. நீ நீ இந்த நம்ம அம்மாவும் அப்பாவும் செஞ்ச தவறை வரலாற்றில் என் தம்பி தங்கைகள் ஒருபோதும் செஞ்சிடக்கூடாது. செஞ்சா இந்த மாதிரி கத்துறதுக்கு எந்த அண்ணனும் இருக்க மாட்டோம், நாங்களும் செத்துருவோம். அப்புறம் நீ பிச்சை எடுத்து சாகுறத தவிர வழி இருக்காது. காப்பாத்த எவனும் வரமாட்டானா? வரமாட்டான், வரமாட்டான், வரமாட்டான். ரஜினிகாந்துக்கு இது எதுவுமே தெரியாது. நீ வந்தான்னா முதல்ல தமிழ்நாட்டுல எத்தனை ஆறு இருக்குன்னு சொல்ல சொல்லு. நான் கூட கேட்டேன், தமிழ்ல எத்தனை உயிர் எத்தனை எழுத்து இருக்கு, அதுல உயிர் எழுத்து எத்தனை, மெய் எழுத்து எத்தனை, உயிர் மெய் எழுத்து எத்தனை, இதை முதல்ல சொல்லு, வேகமா சொல்லு. அப்புறம் வா. என்னது ஏ தெற்கு தெரியாது வடக்கு தெரியாது, நீ உனக்கு எதுக்கு உனக்கு எதுக்கு? பெத்தநாயக்கன்பாளையம் ஊர் எங்க இருக்கு? அவன் விவசாய உரிமைக்காக போராடி செத்தவன் யாரு, அவன் பேர் என்ன, ஒரு இளவும் தெரியாது.